நூலை பத்தி பேசணும், மூன்று நிமிஷம் பேசணும் அப்படிங்கும் பொழுது சின்னக்கண்ணன் அப்படின்னு ஏன் பேர் வச்சுட்டார் அப்படிங்கிறது இந்த நூலை பார்த்தோன்னே தெரிஞ்சிருது. ஏன்னா அவ்வளவு விஷமத்தனமான சில விஷயங்களை வந்து விவரிச்சிருக்கார். கண்ணன் அப்படிங்கிற அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி நரம் நிறைய குறும்பான ஒரு விஷயம். இதுல இருக்கிற கதைகள்ல சில கதைகள் சரித்திரத்தை தொட்டு செல்கின்றது, சில கதைகள் பொதுவான வாழ்க்கையை குறிக்கக்கூடியதா இருக்கு. நான் எடுத்துட்டு இருக்கிறது ரெண்டே ரெண்டு கதை தான். ஒன்று யயாதியினுடைய சரித்திரம், இன்னொன்று வந்து ஹரிச்சந்திரனுடைய சரித்திரம். நம்ம ஹரிச்சந்திரன் அப்படிங்கும்போது பொய்யே சொல்லாதவர் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை ஹரிச்சந்திரன் மேல கட்டமைத்து பொய் சொல்ல மாட்டார், ஹரிச்சந்திரனா பொய் சொல்ல மாட்டார் அப்படின்னு. ஆனா உண்மையில சரித்திரத்துல ஹரிச்சந்திரன் நிறைய பொய் சொல்லியிருக்கார். அந்த எப்படி பொய் சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக சொல்ற பொய் வந்து பொய்யே இல்லை அப்படிங்கிறதுனால தன்னுடைய பையனுடைய உயிரை காப்பாத்துறதுக்காக அவர் ஒவ்வொரு தடவையும் போராடி கடைசியில அந்த பொய்யை காப்பாத்திக்கிறதுக்காக தனக்கு உடம்புக்கு வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறார். இதுல ரெண்டு சுவாரஸ்யமான கேரக்டர், ஒன்னு வசி, இன்னொன்னு விசி. அது என்ன வசி விசி அப்படின்னு சுருக்கினார்னு பார்த்தா, ஒன்னு வசிஷ்டர், இன்னொன்னு விஸ்வாமித்திரர். ரெண்டு பேரும் இந்த ஹரிச்சந்திரனுடைய கதைகள்ல எலியும் பூனையுமா இருப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த இடத்துல வசிஷ்டரே போய் ஹரிச்சந்திரனை காப்பாத்த சொல்லி விசியா கூப்பிட்டுட்டு வந்து அவரை காப்பாத்த வைக்கிறார் அப்படிங்கிற இந்த தகவல்லாம் நமக்கு ரொம்ப புதுசா இருக்கு. அதனால வி எஸ் காண்டேக்கருடைய நாவல்கள் நிறைய படிச்சவங்களுக்கு தெரியும், சரித்திரத்தை அழகா அதனுடைய மறுபக்கத்தை தொட்டு காண்பிக்கக்கூடியவர். உதாரணமா நம்மளுடைய பாரிஜாத அபகரணம் அப்படின்னு சொல்லிட்டு வரும் கிருஷ்ணனுடைய சரித்திரத்துல ருக்மணியும் பாமாவும் சண்டை போட்டுக்கிறதாகவும் அதுக்காக கிருஷ்ணன் போய் வாங்கின்னு வந்ததாகவும். உண்மையில பாகவதத்திலேயோ இல்ல கிருஷ்ண சரித்திரத்திலேயோ எதுலையுமே அந்த மாதிரி ஒரு சம்பவம் கிடையவே கிடையாது. அது பிற்காலத்துல நாட்டுப்புற கலைகளினுடைய வடிவமா அந்த மாதிரி வந்த கதை. அதே போலதான் ஹரிச்சந்திரனுடைய கதையும் அவனுடைய முற்பிறவியை தொட்டு அதுக்கப்புறமா அடுத்த பிறவியிலையும் தன்னுடைய மனைவியை எப்படி ஹரிச்சந்திரன் அடைந்தார் அப்படிங்கிறத ரொம்ப காமெடியா சொல்லியிருக்கார். அந்த துயரமோ அந்த துக்கமோ எதுவுமே இல்லை, வசியும் விசியும் பேசிக்கொள்வது விஷயமா அந்த மாதிரி சொல்லியிருக்கார். அடுத்ததா யயாதியினுடைய சரித்திரம்.
இந்த புக்குக்கு ஏன் ஆனா ரூனா நிர்மலவதனான்னு பேர் வச்சார் அப்படின்னு சொல்லி நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அது என்ன ஆனா ரூனா நிர்மலவதனா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் இந்த புக்கை கொடுக்க வரும்போதே கேட்டேன், அது என்ன ஆனா ரூனா நிர்மலவதனான்னு பேர் வச்சிருக்கீங்களே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னார், யயாதி சரித்திரம், அதை மட்டும் கொஞ்சம் படிச்சு எப்படியாவது உபயோகித்திடுங்க அப்படின்னு சொன்னார். அந்த இதை படிக்க படிக்க தான் நம்ம அதுக்குள்ள எவ்வளவு தூரம் ஆழ்ந்து போக முடியும். ஏன்னா ஒரு ஒரு விஷயத்திலும் ஒரு பெண்ணினுடைய மனோபாவம் எப்படி இருக்கும், தன்னுடைய ஆணின் வாழ்க்கையில தனக்கு உரிய இடத்தை தன்னால நிரூபிக்க முடியாம ராஜகுமாரியாகவே இருந்தாலும் ஒரு விதியின் வசமாக தெரியாம செஞ்ச இளமை குறும்புல ஒரு செஞ்ச தப்புக்காக அவள் ஏற்பட்டு கொண்ட தண்டனையானது அவளுடைய வாழ்க்கை முழுக்க தன்னுடைய கணவனை இன்னொரு பெண்ணோடு பங்கு போட்டுக்கொண்டே ஆக வேண்டிய ஒரு விதியில் சிக்கிக்கொண்ட ஒரு ராஜகுமாரியினுடைய கதை தான் ஆனா ரூனா நிர்மலவதனா. அந்த ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்க வரா, அவ தன்னுடைய காதலனை கல்யாணம் பண்ணிக்க வரா. விதி அவளுடைய மாமனார் நல்லா ஜம்முன்னு உட்கார்ந்துட்டு இருக்கார், சீரியல் ஹீரோ மாதிரி. ஏன்னா சீரியல் படைப்பாளர் நம்ம தேவிபாலா மேம் சார்லாம் இருக்காங்க, அந்த ட்விஸ்ட் அப்படித்தானே கொடுப்பாங்க. வந்து பாக்குறாங்க, அவர் உட்காந்துருக்கார், மாமனார் நல்லா ஜம்முன்னு இளமையோட உட்காந்துருக்கார். தன் காதலன் எங்க தன் காதலன் எங்கன்னு தேடுறா. பார்த்தா ஒரு மறைவுலேருந்து வந்து தடுமாறுற ஒரு கிழத்தோற்றத்தோட அவளோட காதலன் வரான். அதனால இது முடிச்சிட்டேன் டூ மினிட்ஸ். அதனால அப்படி வரும்பொழுது அந்த பெண்ணினுடைய மனம் எப்படி இருக்கிறதுன்னா, தன்னுடைய மாமியார் மாதிரி ஆயிடக்கூடாது, ஒதுங்கி வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை தனக்கு வேண்டாம், என்னை அவனுக்கு திருமணம் செய்து வையுங்கள், அந்த கிழப்பருவத்தை எனக்கும் தாருங்கள்னு கேட்டு அந்த சுக்கராச்சாரியாருடைய கேட்கிறா, எனக்கும் இந்த கிழப்பருவத்தை கொடுத்துருங்க, அவருடைய வாழ்ந்து அவருடைய மறந்து போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியதாகிய ஒரு அற்புதமான பெண்ணின் படைப்பு. இதுல ஆண்டாளோடையும் நல்லா எழுதியிருக்கார். ஆனா மூணு நிமிஷம் டைம்ங்கிறதுனால எல்லாரும் புத்தகத்தை வாங்கி படிச்சு குறும்பானது மரபு கவிதையை தொட்டிருக்கார், புது கவிதையை தொட்டிருக்கார், எல்லா விதமான காப்பிய நாயகர்களுடைய மறுபக்கத்தையும் தொட்டிருக்கார். ஆகவே எல்லாரும் படிச்சு ரசிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எஸ்பிஎம் வந்து அதாவது எஜமான விசுவாசம்ன்றதுக்கு அர்த்தம் எழுதணும்னா இசைக்கோட்டு எஸ்பிஎம் முத்துராமன் எழுதலாம். அந்த மாதிரி தன் வாழ்நாள் பூரா ஏவிஎம்னுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபட்டவர். வந்து அவர் முதல்ல ஒரு ஜாயின் பண்ணது அங்கே தான். எடிட்டராக முதல்ல பார்த்து சொல்லியிருந்தார் ஏஎம் செட்டியார். பார்த்தா அதுக்கப்புறம் ஏசி திருலோகச்சந்தரோட கூட அப்புறம் டைரக்ஷன் பண்ண ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட இப்போ பார்த்தோம் எழுபத்தி ரெண்டு படம் டைரக்ட் பண்ணியிருந்தார். ரஜினியை வச்சு இருபத்தி நாலு படம் டைரக்ட் பண்ண ஒரே சூப்பர் டைரக்டர் அவர் தான். எல்லாரும் எம்ஜிஆர் அவர், அப்புறம் கமல் எல்லாரும் வச்சு பண்ணியிருக்கார். பெரும்பாலான படங்கள் நூறு நாள் ஓடிச்சு அந்த காலத்தில். இப்போ மாதிரி இல்லை. அப்போ வந்து ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி செட்டியார் சொல்லுவார், இத்தனை ரீல் தான் நீங்கள் செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ கொடாக்கில் வாங்கணும், இப்போ மாதிரி டிஜிட்டல் கிடையாது. ஸோ இவ்வளோ இப்போ ஒரு அடி கூட வேஸ்ட் பண்ண மாட்டார். அந்த ஃபிலிம் வந்து ரொம்ப தே சில பேர் ரெண்டு கேமரா மூணு கேமரா அப்படின்னு வச்சுக்க மாட்டார். என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுருப்பார். நாங்கள் பார்த்துக்கும் போது நம்ம ஒன்றும் வித்தியாசம் தெரியாது, நல்லா எடுத்துகிட்டு இருக்காருன்னு தோணும். அந்த மாதிரி அவர் எவ்வளோ சொன்னாரோ அந்த இத்தனை ஃபீட்டு படம் நீ ஃபிலிம் யூஸ் பண்ணுன்னா அது கம்மியாக தான் யூஸ் பண்ணுவார். அதே மாதிரி நான் பெரிய செட்டியார் எப்படின்னா, இதை பற்றி ஏவிஎம் சரவணன் கிட்ட சொல்லியிருக்கார். சரவணன் வந்து சேர்ந்து கொஞ்ச நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் அவரை பொறுப்பேற்று சொன்னார், ஒரு படங்களை நீங்கள் பார்த்துக்கோன்னு. அவரெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வந்து அவங்க அப்பாட்ட சொல்லுவார். ஒன்றுமே கேட்க மாட்டார். எவ்வளோ பட்ஜெட்டுன்னு கேட்பார். எதுவும் முப்பது லட்சம் சொல்லுவார், போயிடுவார். ஒரு நாள் யார் டைரக்டரு, யார் வந்து ஆக்ட் பண்ணுறாங்க, யார் என்ன சொல்கிறது ஹீரோ ஹீரோ ஒன்றுமே கேட்டதில்லை. ஒரு ஏழு எட்டு படம் அனுப்புகிறோம். அவர் கேட்டாராம், என்னப்பா நான் வந்து இந்த மாதிரி படம் நான் அந்த முடிஞ்சு போச்சு எடுக்கலான்றத முன்ன என்னென்ன சினிமா பண்ணியாச்சு, எடுக்க வேண்டிய பாக்கி உங்கள் பர்மிஷனுக்காக வந்து கேட்கும்போது நீங்கள் ஒன்றுமே கேட்க மாட்டேன்றீங்க, எவ்வளோ பட்ஜெட்டுன்னு கேட்பீங்க, யார் நடிகர் நடிகர் கூட கேட்கறது இல்லையா. அது இல்லைப்பா, நீ இப்போ எடுக்கிற படம் நஷ்டமாச்சுன்னா அதை தாங்குமான்னு பார்த்து கேட்டால் உன்னை கேட்பேன். நீ சொல்கிற அமௌண்ட்டு அந்த படம் லாஸ் ஆச்சுன்னா கூட எனக்கு தாங்குன்றதுக்காக சரி தராட்டிடு அப்படின்னார். அந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலை அவர் உருவாக்கப்பட்டவர். அதாவது கிட்டத்தட்ட அவர் படம் எல்லாமே வெற்றி படங்கள்னு சொல்லலாம். ஒரு படம் அவர் சொந்தமாக எடுத்து படம் பேர் மறந்து போச்சு. ஆ அது அது எல்லாருக்கும் தன் கூட இருந்த ரஜினி ஆக்ட் பண்ணார்னு நினைக்கிறேன் இல்லையா? அது தன்னுடைய இருந்த எல்லாருக்கும் பங்கு போட்டு அவங்களுக்கு என்ன கொடுத்தாரோ அதே தான் அவர் எடுத்துட்டார். அவர் தான் முதலாளி, அவருக்கு அதிகமாக கூட எடுத்துகிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி இல்லாமல் தன் உடன் உழைத்த அத்தனை ஊழியர்களுக்கும் கொடுக்கும்போது அதே தொகை தனக்கு எடுத்துட்டார். இன்னும் ப பல விஷயம் அவரை பற்றி பெருமையாக சொல்லணும். கம்பன் விழா வந்து சிறப்பாக நடக்கிறதுனா காரணம் அவர் தான். ஏன்னா அந்த மேடை டெக்கரேஷன், அதாவது பின்ன பேக் ட்ராப்ஸ் இதெல்லாம் மொத்தம் அவர் தான் பண்ணுவார். ஒரு தரம் அவருக்கு அடிபட்டு இருந்தது, ஸ்பைனல் கார்டில் அடிபட்டு இருந்தது. வேறு யாராக இருந்தால் வெளியே போயிருக்க மாட்டாங்க. அவருக்கு அதுக்கு ஏதோ இதெல்லாம் வச்சுட்டு வந்துட்டார். இது மீட்டிங்க்கு ஆரம்பி கூட கேட்டார், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி வரணுமா என்ன, ஒரு மீட்டிங் வராம வந்து தப்பாயிடுமான்னு சொல்லி கேட்டார். இல்லை, என்ன என்னென்ன இருக்குது, என்னென்ன என் பொறுப்பு அதை நான் பார்த்து அப்பவும் வந்து அங்கேருந்து எல்லாம் டைரக்ட் பண்ணுற மாதிரி இது இப்படி வை அப்படி எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தார். சேர் கொண்டு வந்து போட்டது நான் பார்த்துருக்காங்க. அது யாராவது கூப்பிட்டா நீ போட்டுன்னா போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெரியவருக்கு வந்து இன்றைக்கி ஒரு கௌரவம் பண்ணுறதுன்னா அதை நான் பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். எனக்கு சில வார்த்தைகள் பேச அனுமதி கொடுத்த என்சி மோகன்தாஸ் அவர்களுக்கும் பேனாக்கள் பேரரசு அத்தனை பேருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலகத்தில் அறுபது வருஷம் முடிச்சிருக்கார், கடந்திருக்கார். அதுக்கு எல்லாரும் ஒரு வாழ்த்து சொல்லலாம். அவரோட வயசு அது தானாக ஏறுது. பட் அந்த கலை உலக இது அறுபது வருஷம் பொது வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய விஷயம்.
இளையராஜா சாருக்கு பாராட்டு தெரிவித்தாங்க, உங்க எல்லாரும் தெரியும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு.
இவர்
அப்போ நான் என்ன பண்ணேன், இளையராஜா சார் வந்து பண்ணும்போது அவருக்கும் மேலே சீனியராக இருக்கக்கூடிய எஸ்பிஎம்பிக்கு ஏன் தமிழ்நாடு கவர்மெண்ட் பாராட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கு முதல்வரோட சிஎம் செல்லுக்கே வந்து ஒரு உரத்த சிந்தனை லெட்டர்லேருந்து லெட்டர் போட்டிருந்தோம். அது தமிழ் வளர்ச்சியினுடைய செய்தித்துறைக்கு போயிட்டு கரெக்டாக இன்றைக்கி தான் லெட்ரு வருது. அதை வந்து அரசினுடைய கொள்கை முடிவுக்கு உட்பட்டது. பொதுவாக என்ன ஆகும்னா ரிஜெக்ட் ஆகின்னு தான் வரும், உங்களுடைய மனு நிராகரிக்கப்பட்டது, இது வந்து எங்களுடைய கைக்கு இல்லை அப்படின்னு வரும். நான் ரொம்ப பாசிட்டிவாக கொள்கை முடிவுக்கு உட்பட்டதுன்னு வந்ததுன்னா அரசாங்கம் நினைத்தால் எப்பொழுது வேண்டுமானாலும் எஸ்பிஎம் சாருக்கு பாராட்டு கொடுக்கலாம். அதை அவருக்கு நாங்கள் சொல்லவே கூடாதுன்னு வச்சுருந்தோம். ஏன்னா சொன்னால் அது சொல்லிட்டு செஞ்சால் என்னை அந்த லெட்டரை எழுத விட்டுருக்க மாட்டார், என்னை கேட்காம ஏன் எழுதுனேன்னு. அது ரகசியமாக இருக்கட்டும்ன்ட்டு சரியாக இன்றைக்கி காலையில் தான் வந்தது. உடனே என்சிஎம் சார்கிட்ட சொன்னேன், முடிஞ்சால் இதை அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சித்தால் தமிழக அரசினுடைய பாராட்டு விழா எஸ்பிஎம் சாருக்கு நடக்கும். நிச்சயமாக ஒத்துக்கணும், நீங்கள் ஒத்துக்கணும். Thank you.
இப்போ இருக்கிற கூட்டத்தில் நான் தான் சிறுவன் நினைக்கிறேன். உங்களோட எல்லாம் ஆவரேஜ் ஏஜ் இருந்தால் கூட எனக்கு இருபது வயசு கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறாங்க என்ன மாதிரி. ஓகே,
எங்க போனாலும் சொல்லிக்கிறீங்க நீங்களா?
நீங்களாம் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இந்த மூணு personalities, Panchapakesan sir, Nalli sir and S P M sir கூட மேடையில் உட்காந்துருக்கிறது எனக்கு மிகப்பெரிய பெருமை. ஏன்னா இந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் கூட உட்காரும்போது நமக்கு நிறைய எனர்ஜி கிடைக்கும். ஸோ எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு அந்த எனர்ஜிலாம் தேவை ரொம்ப. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த என்சிஎம்க்கு முதல்ல நன்றி.
அதாவது நிறைய பேர் வந்து புகழ் சம்பாதிக்க சம்பாதிச்சிருக்க பார்த்துருக்கோம், பணம் சம்பாதிக்கிறவங்கள பார்த்துருக்குறோம், நிறைய பெரிய பே பேர் சம்பாதிக்கிறவங்கள பார்த்துருக்குறோம். இந்த மூன்றும் சம்பாதிச்சு அடக்கமாக, தன்மையாக, பொறுமையாக இருக்கிற ஒருத்தர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்பிஎம் சார் தான். நான் ஒரு ஐம்பத்தாறு நாடுகளுக்கு போயிருக்கிறேன். மிகப்பெரிய கம்பெனி எம்டிஸ்லேருந்து சாதாரண ஆள் வரைக்கும் சந்திச்சிருக்கிறேன். அவர் அளவுக்கு ஒரு மெக்னானிமஸ், அதை ஒரு பெருந்தன்மையாக அந்த எஸ்பிஎம்கே ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வச்சுருக்கேன், சிம்பிள், பொலைட் அண்ட் மெக்னானிமஸ் அப்படின்னு. எளிமை, பொலைட்டுக்கு வந்து அடக் அடக்கத்தன்மைன்னு சொல்லலாம். மெக்னானிமஸ் வந்து பெருந்தன்மை. தான் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கிறன்றதை வந்து எங்கேயுமே காமிச்சிக்காமல் ரொம்ப எளிமையாக எல்லார் கூடயும் பழகக்கூடிய ஒரு அருமையான மனிதர். என்னை போன்ற ஒரு சாதாரண மனிதர் வீட்டுக்கு ஒரு ஐந்தாறு தடவை வந்திருக்கிறார். குழந்தைங்களை கூப்பிட்டு ரொம்ப நேரம் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறார். அவர் சொல்லுவார், உங்கள் அப்பா சாதிச்சதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இதை விட நூறு மடங்கு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு மோட்டிவேட் பண்ணுவார். என்னோடய ஒய்ஃபோட சமையலுக்கு ஒரு ஃபேன் ஐயா, ஞாபகம் இருக்குங்களா? ஸோ நீங்கள் நீங்கள் இன்னும் நிறைய தடவை எங்கள் வீட்டுக்கு வரணும், ஆசீர்வாதம் பண்ணணும். இப்போ இந்த ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவில் பாரதி விழா நடத்தினோம் உரத்த சிந்தனைக்காக. அதை பற்றி பேசும்போது நான் சொன்னது ஒரே ஒரு விஷயந்தான். எங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து ஒரு மூணு பேர், Visu sir, Delhi Ganesh sir and S P M sir. நாங்கள் உங்களை மூவேந்தர்கள்னு சொல்லுவோம். இந்த மூவேந்தர்கள் தான் வந்து ஆரம்பத்துலேருந்து இந்த பத்து பதினோரு வருஷமாக நாங்கள் எங்கே கூப்பிட்டாலும் அவங்களோட வயசை பார்க்காம, அவங்களோட டயர்ட்னஸை பார்க்காம எல்லா ஊருக்கும் வந்து பெருசாக எங்களுக்கு செலவு வைக்காமல் நிகழ்ச்சி நடத்தி கொடுத்தவங்க. ஸோ எஸ்பிஎம் சார் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க பெருசாக ம மறுப்பே சொல்லலை. சரி சார், கட்டாயம் வந்து நிகழ்ச்சி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு ஒரு வருஷமாக பேசி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போய் பண்ணிட்டு வந்தோம். ஸோ அந்த பாரதி விழா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அங்கே நடந்ததுக்கு நீங்கள் ஒரு முக்கியமான காரணம். ஸோ உங்களோட பேர் சொன்னதுனால தான் வந்து அவங்க சரி இவ்வளோ பெரிய ஆளுமைகள்லாம் இந்த அமைப்பில் இருக்கிறாங்க. உதயமராம் வந்து ஒரு பத்தாயிரம் ப்ரோக்ராம் பண்ணியிருப்பார். ஆனால் உரத்த சிந்தனை உதயமராம் பண்ணுற அளவுக்கு ஆஸ்திரேலியாலாம் போய் சேரல இன்னும். ஸோ எஸ்பிஎம் சார் வந்து இதில் முக்கியமான ஆள்னு சொன்னோன்னா சரி அப்போ இது ஒரு நல்ல அமைப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் அவங்க முதல்ல அதை கன்சிடரே பண்ணாங்க. ஸோ அதுக்கு வந்து ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. ஏற்கனவே அவர் ரெண்டு நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்கிறாரு, மூணு நிமிஷம் எடுத்துட்டேன். ஸோ வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.
எல்லோருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இது ஒரு பொன் மாலை பொழுது. லா, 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 லா. அது என்னுடைய பிராண்ட் சாங் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. நான் வந்தாலே எதிர்பார்க்குறாங்க. மூன்றெழுத்தே என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை. இங்க என்ன பார்த்தீங்கன்னா எல்லாருமே மூன்று எழுத்து தான். என்னுடைய இனிய நண்பர் பார்த்தீங்கன்னா என்சிஎம் பெரிய கிளாப் கொடுக்கலாம் அவருக்கு. அவர் இல்லைன்னா அந்த நிகழ்ச்சி கிடையாது. அவர் ஒரு மூன்று எழுத்து. எஸ்பிஎம் the great man மூன்று எழுத்து. நல்லி ஒரு மூன்று எழுத்து. பஞ்சாபகேசன் என்கிற பஞ்சுவும் மூன்று எழுத்து. மேகம் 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 எங்களோட கூடவே இருக்காரு. ஆனா இன்னைக்கு மேகம் ஒன்றும் மிரட்டல, அதனால மேகம் கூடவே இருக்காரு. மேகம் கூட இருந்தா பயம்தான் நமக்குலாம், எப்ப வந்து மேகம் மழை பெய்யுமா அப்படின்னுட்டு. ஸோ எஸ்பிஎம் அழகா சொன்னார் Meganathan. S stands for simplicity, P stands for popularity, M stands for magnanimous. He is a simple man, எளிமை, மேகநாதன் சொன்னதுதான். Is a popular man. தோன்றிற் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றினும் தோன்றாமை நன்று என்பதற்கேற்ப இன்றைக்கு புகழ் மணம் வீசிக் கொண்டிருக்கிறார். இந்த மனத்தை நாங்கள்லாம் பார்க்கிறோம், நீங்களாம் வந்து பார்த்தா அனுபவிக்கிறீங்க சார். புகழ் மணம் வீசுகின்ற எஸ்பி அவர்களே, உங்களுக்கு நாங்கள் நமஸ்காரம் பண்றோம் sir. Because you are eighty plus but a role model for us. My my estimate is only eighty K. So உங்களுக்கு நாங்கள் நமஸ்காரம் பண்ண எல்லாருக்கும் பண்ண மாதிரி என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவிச்சுக்கிறோம் sir. You are not only role model, we are fortunate to be with people like you and Nalli. Nalli என்பவர்கள் புஸ்தகம் வெளியீட்டு விழா, நூல் வெளியீட்டு விழா என்றாலே நல்லிதான். ஏன்னா இவரை விட ஒரு பொருத்தமான ஆள் இருக்க முடியுமா? நூலிலேயே பிறந்து நூலிலேயே வளர்ந்து நூலோடு இருக்கக்கூடிய அந்த நல்லி அவர்கள் வந்து நூல் வெளியிட்டு வந்தாங்க. அந்த விழாவே வந்து ஒரு சிறப்படைகின்றது. அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியிலே நானும் கலந்து கொண்டது என பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கின்றேன். உங்களோடு இருப்பது, உங்களுடைய நிகழ்ச்சியில பார்க்கறதே பார்த்தீங்கன்னாக்க எனக்கு இந்த மகிழ்ச்சியை தருகின்றது. கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி போய் கைத்தட்டலாம் இந்த பாட்டுக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு கல்யாண சமையல் சாதம் மாதிரி ஒரு சூப்பரா வந்து இன்னைக்கு அப்பு அவர்கள், அப்பு வந்திருக்காருன்னு தெரியல, ஜேவி கேட்டரிங்ஸ் அவர்கள். ஸோ அவருடைய சமையல் மனத்தை நீங்க பார்க்கலாம். உங்களோடு சேர்ந்து நிகழ்ச்சியை I am also enjoying. Every good luck to all of you. நூல் வெளியீட்டு விழாவில் இந்த நூலை வெளியிட்ட அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். ஐந்தஞ்சு காப்பீஸ் ஆஃப் நூல்ஸை நான் வாங்கி தயாராக இருக்கேன். So please give me five copies of your, எங்கே வந்தாலும் நான் வாங்கிப்பேன். ஸோ நூல் போகும்போது வாங்கிக்கிறேன் அஞ்சு காப்பீஸு. எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். I am with you. I am really feel honoured Mister Mohandas, but I am doing nothing small thing. இறுதியாக ஒரே ஒரு வார்த்தை, இரண்டு நண்பர் கோபிநாத் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நாங்கள்லாம் வந்து தமிழ்நாடு உதவிக்கரத்தில் இருக்கோம், சேர்ந்து இருக்கோம். அவரை பற்றி பார்த்தா ஒரே ரெண்டே வரி தான். தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ, அன்பு குறைவதுண்டோ. ஸோ நாங்கள்லாம் வந்து டிஃபரெண்ட்லி ஏபிள் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க. அந்த வகையில் இன்றைய தினத்தில் ஒரு ஹியரிங் எய்ட் கொடுத்ததுங்கிறது நான் வந்து பெரிய ஒரு பாக்கியமாக கருதுகின்றேன். Thank you all, thank you.
அரங்கில் அமர்ந்திருக்கும் அன்புடை பெருமக்களே, அனைவரையும் வணங்கி தொடங்குகிறேன். இன்று பிற்பகல் மழை மிரட்டவில்லை, அதனால்தான் அனைவரும் கூடியிருக்கிறோம். ஆகவே வருணனின் கருணைக்கு நன்றி. நூற்றாண்டை நெருங்குகின்ற நட்புடை நாயகர் என் முத்துராமன் ஐயா அவர்களே, உங்களுக்கு முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பட்டு பண்பாட்டு பேராசானான நல்லியார் அவர்களே நன்றி. நன்கொடை நலம் விரும்பி டாக்டர் மேகநாதன் அவர்களே நன்றி. நலத்திட்ட வளகுலத்தார் பஞ்சாப் மகேசன் அவர்களே நன்றி.